இன்னொரு பெண்ணை நாடி போனா மனைவிக்கு எப்படி இருக்கும்? அந்த நேரத்துல மனைவி என்ன செய்யணும்? நிகழ்ச்சியை பாருங்க.
இன்னைக்கு ரொம்ப காம்ப்ளிகேட்டட் கேஸ் வந்துச்சு.
ம்
என்ன நான் பாட்டு பேசிட்டே இருக்கேன், நீங்க பாட்டுக்கு உங்க மொபைலை நோண்டிட்டு இருக்கீங்க.
ம்
உங்களை தான் கூப்பிடுறேன்.
என்ன கூப்பிட்டியா?
நான் முக்கியமானதை பத்தி பேசிட்டு இருக்கேன், நீங்க என்ன பண்றீங்க?
நான் என் வாட்ஸ்அப் மெசேஜை செக் பண்ணிட்டு இருக்கேன்.
நீங்க காலையில ஆறரை மணிக்கு வீட்டை விட்டு போயிடுறீங்க, அப்புறம் ராத்திரி வர்றதுக்கு எட்டு ஒன்பது ஆயிருது. இருக்கிற கொஞ்ச நேரத்துலயும் என்கிட்ட பேசாம அதை எதுக்கு பார்த்துட்டு இருக்கீங்க?
எனக்கு இப்போ தான் ஃப்ரீ டைம் கிடைக்குது. என் ஃப்ரெண்டுக்கிட்ட இப்போ தான் சேட் பண்ண முடியும்.
அப்படி யார்கிட்ட இந்த நேரம் பேசிட்டு இருக்கீங்க?
என் ஃப்ரெண்டு டாக்டர் சந்திரன் கிட்ட பேசிகிட்டு இருக்கேன்.
உங்களுக்கு உங்க ஃப்ரெண்டு முக்கியமா அல்லது உங்க ஒய்ஃப் பையன் முக்கியமா?
சரி, சொல்ல வர்றதை சீக்கிரமாக சொல்லி முடி.
சரி, என் கேஸை பத்தி சொல்ல வேண்டாம், நம்ம பையனை பத்தி சொல்றேன். அவனும் எப்படியோ தட்டு தடுமாறி பிஏ செகண்ட் இயர் வந்துட்டான். அவனுக்கு பரீட்சை எழுதுறதுக்கு ஸ்கிரைப் இல்லாம கஷ்டப்பட்டோமே. இப்போ அவன் கிளாஸ்லயே ஒரு பையன் அவனுக்கு நல்ல ஃப்ரெண்ட் ஆயிட்டான். அவன் பேரு ராஜா. அவனே அவனுக்கு ஸ்கிரைபா இருக்கிறேன்றான். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
அவ்வளோதானா? சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லி முடிச்சிட்டியா? நேரம் ஆச்சு, நீ தூங்க போ.
நீங்க
நான் படுக்க வர நேரம் ஆகும், நீ படு.
எதுக்கு என்னை விரட்டுறதுலயே குறியா இருக்கீங்க? எனக்கு உங்களை விட்ட யார் இருக்கா? நமக்கு மதன் பிறந்த கொஞ்ச நாட்கள்லயே அவனுக்கு கண்ணு தெரியாத அதிர்ச்சியில எங்க அம்மா காலம் ஆயிட்டாங்க. எங்க அப்பாவும் போன வருஷம் இறந்து போயிட்டாங்க.
இப்போ எதுக்கு இந்த கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்க?
உங்க அம்மா அப்பா இருந்தும் நமக்கு இல்லாத மாதிரி தான். நமக்கு ஸ்பெஷல் சைல்டு பிறந்ததுக்கு ஏதோ நான் தான் காரணம்னு நினச்சிக்கிட்டு என்னை அவங்க அவ்வளோ அலட்சியப்படுத்துறாங்க.
இப்போ நீ என்ன என்ன பண்ண சொல்ற?
நீங்களும் என் கூட பேச மாட்டேங்கிறீங்க. அப்படியே ஏதாவது பேசினாலும் கோவமா எரிஞ்சுதான் விழுறீங்க. நம்ம பையன்கிட்டையும் நான் எதையும் ஷேர் பண்ண முடியாது. எனக்குன்னு இந்த உலகத்துல யாருமே இல்லை.
போ, போய் ஒரு ஓரமா உட்காந்து அழு, என்ன டிஸ்டர்ப் பண்ணாத.
எங்க அப்பா எனக்கு டாக்டர் மாப்பிள்ள தான் பார்க்கணும்னு தேடி தேடி உங்களை எனக்கு கட்டி கொடுத்தாங்க. நானும் டாக்டரா இருக்கிறதுனால ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும்னு நினைச்சாங்க. ஆனா இது நாள் வரைக்கும் நீங்க உங்க பேஷண்ட்ஸ் பத்தி ஒரு வார்த்தை என்கிட்ட சொன்னது கிடையாது. என் கேஸை பத்தி நான் ஏதாவது சொன்னாலும் நீங்க அதை காது கொடுத்து கூட கேட்கறது கிடையாது.
எனக்கு உன் புலம்பல கேட்கிற பொறுமை இல்லை. நீ இங்கே இருந்து புலம்பிட்டுரு, நான் பால்கனியில போய் உட்கார்றேன்.
அங்க கொசு கடிக்கும்.
உன் தொல்லைக்கு அந்த கொசு தொல்லை பரவாயில்ல.
என்னை புண்படுத்துறதுல உங்களுக்கு எப்பவுமே ஒரு அற்ப திருப்தி. சரியான சேடிஸ்ட் நீங்க. என்ன சத்தத்தையே காணோம்? என்ன கல்யாணம் பண்ணதுக்கு பதிலா இவரு அந்த மொபைலே கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாம். நாளைக்கு காலையில அவர் வாக்கிங் போகும்போது அவரோட மொபைலை எடுத்து பார்க்கணும். அப்படி என்னதான் வாட்ஸ்அப்ல ஃப்ரெண்டோட பேசுறாருன்னு பார்க்கணும்.
அழாத ஜெயா, அழாத, உன்னைய கண்ட்ரோல் பண்ணிக்கோ.
எப்படி கல்பனா நாளாம இருக்க முடியும்? நான் இன்னும் அந்த அதிர்ச்சியிலிருந்தே விடுபடல. என்னை இப்படி ஏமாத்திட்டாரு அந்த மனுஷன்.
உண்மைக்குமே அவர் உனக்கு துரோகம் பண்றாரா? அது உனக்கு நல்லா தெரியுமா?
ஆமா, நான் என் கண்ணால பார்த்தேன். வாட்ஸ்அப்ல ரெண்டு பேரும் எல்லா ராத்திரியும் பேசுறாங்க. பேரு டாக்டர் சந்திரன் தான் இருக்கு. ஆனா இவரு அவர் ஒய்ஃப் கிட்ட தான் பேசுறாரு. ஏன்னா அவ எழுதியிருக்கா, சந்திரன் வந்துட்டாரு, நான் அப்புறமா உங்ககிட்ட பேசுறேன்னு. அதை வச்சுதான் கண்டுபிடிச்சேன். அது மட்டும் இல்ல, இவர் அவளுக்கு அசிங்க அசிங்கமா எழுதியிருக்காரு. எனக்கு சொல்லவே நான் கூசுது. என்னால தாங்க முடியல கல்பனா.
ஒரு டாக்டரா இருந்துட்டு இவ்வளோ கீழ்த்தரமா பிஹேவ் பண்றாரே.
வீட்ல என்ன வளர்ப்பு வளர்த்தாங்களோ, கொஞ்சம் கூட வேல்யூஸே இல்லை. இப்படி மனசாட்சி இல்லாம எனக்கு துரோகம் பண்றாரு. நான் அவருக்கு என்ன குறை வச்சேன்?
மற்றபடி உன்கிட்ட அன்பா இருப்பாரா?
என் முகத்தை பார்த்தே பேச மாட்டாரு. தேவைக்கு மட்டும் பேசுவாரு. முன்னாடியெல்லாம் மதன் கிட்ட அன்பா இருப்பாரு. இப்போ அவன் மேலேயே எரிஞ்சு எரிஞ்சு விழுறாரு. மதன் கூட என்கிட்ட அன்னைக்கு கேட்டான், ஏமா அப்ப என் மேல அனாவசியமா கோவப்படுறாங்கன்னு. நான் என்ன சொல்லி அவனுக்கு புரிய வைக்க? ஐயோ கல்பனா, என் வாழ்க்கை இப்படி ஆச்சுதே.
சரி, நடந்தது நடந்து போச்சு, அதை நாம ஒன்றும் செய்ய முடியாது. இனி நடக்க போறத பார்ப்போம்.
இப்போ நான் என்ன செய்யணும்னு சொல்ற?
ஒன்று, நீ அவர்கிட்ட நேரடியா இந்த விஷயத்தை பத்தி பேசணும். கோவப்படாம நிதானமா எடுத்து சொல்லணும்.
அவரை இந்த அஃபரை உடனே நிறுத்த சொல்லணும். நீயும் மதனும் அவர் மேல எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கீங்கன்னு அவருக்கு புரிய வைக்கணும்.
இல்ல கல்பனா, அவர் நான் சொல்லி கேக்குற ரகம் கிடையாது.
அப்படின்னா இன்னொன்னு செய்யலாம். இதை பத்தி நீ எதுவுமே தெரியாத மாதிரி எப்பவும் போல இரு. உன் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு டாக்டர் சந்திரன் அவரோட நம்பரை உன் ஹஸ்பண்ட் ஃபோன்ல இருந்து எடுத்து அவர்கிட்ட விஷயத்த ஃபோன்லேயே சொல்லு.
இது நல்ல ஐடியாவா இருக்குது. அப்படி வேணா செஞ்சு பார்க்கறேன்.
ஜெயா, நீங்க உணர்ச்சி வசப்படாதீங்க.
டாக்டர், இந்த விஷயம் தெரிஞ்சதுல இருந்தே அவ ஒரு நிலையிலேயே இல்லை.
எனக்கு உங்க மனசு நல்லா புரியுது. நீங்க கவலைப்படாதீங்க. நான் ஒன்று உங்களுக்கு உறுதியாக சொல்ல முடியும். இனிமே என் ஒய்ஃபு உங்கள் ஹஸ்பண்ட் கூட பேச மாட்டா. அவரே பேச முயற்சி செஞ்சாலும் கூட அவள் பேச மாட்டா. சரிதானா?
அது எப்படி டாக்டர் இவ்ளோ உறுதியா சொல்றீங்க?
தப்பு என் பக்கத்துலேயும் இருக்குது. டாக்டர் தொழிலே என் முழு மூச்சாக இருந்துச்சு. தூங்குற சாப்பிட்ற நேரத்தை தவிர நான் முழு நேரமும் என் பேஷண்ட்ஸோட தான் இருப்பேன். எங்களுக்கு குழந்தையும் கிடையாது. என் ஒய்ஃபுக்கு நான் பணத்தை கொடுத்தேன், வசதியை கொடுத்தேன். அதே சமயம் நான் அவளுக்கு தனிமையையும் கொடுத்துட்டேன். அது அவளை ரொம்ப பாதிச்சிருச்சு. அவள் ஒரு கம்பேனியன்ஷிப்புக்காக ஏங்கியிருக்கா. அந்த நேரம் பார்த்து கோயம்புத்தூரில் நடந்த பழைய மாணவர் கூட்டத்தில் நான் என் ஒய்ஃபையும் கூட்டிகிட்டு போனேன். அங்கே உங்கள் ஹஸ்பண்டோட அவளுக்கு பரிச்சயம் ஏற்பட்டிருக்கு. அது இப்படி ஃபோன் மூலமாக தொடருது.
ஃபோன்ல பேசுறது மட்டும்தானா அல்லது?
ஃபோனில் மட்டும்தான் பேசுகிறோன்னு அவ சொன்னா. அது உண்மையா பொய்யான்னு தெரியல. நான் இதுக்கு மேலே துருவி கேட்க விரும்பலை. எது எப்படி இருந்தாலும் நான் அவளை மன்னிக்க தயாராக இருக்கேன். அவளும் தன்னோட தவறை உணர்ந்துட்டா. இனிமே எக்காரணம் கொண்டும் டாக்டர் சுதாகர் கூட பேச மாட்டேன்னு என்கிட்ட திட்டவட்டமாக சொல்லிட்டா.
நான் தான் இதை உங்ககிட்ட சொல்லி இப்படி ஆச்சுதுன்னு இவருக்கு தெரிஞ்சா?
நீங்கள் கவலைப்படாதீங்க. இந்த விஷயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாச்சு. இது இனிமே தொடராது. நீங்கள் தைரியமாக இருங்க. நான் ஒன்று சொன்னால் நீங்கள் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே?
இல்ல டாக்டர், சொல்லுங்க.
உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் சைல்டு இருக்குன்னு சொன்னீங்க. அது டாக்டர் சுதாகரை ரொம்ப பாதிச்சிருக்குதுன்னு நினைக்கிறேன். அதுதான் அவர் உங்ககிட்ட எரிஞ்சு விழுறாரு, உங்கள் மேலே கோபப்படுறாரு. என் ஒய்ஃபோட பேசுறது அவருக்கு ஒரு எஸ்கேபிசம் மாதிரி. இது அவருக்கு ஒரு சீப் ப்ளஷரை கொடுக்குது.
அப்போ அவரோட செய்கையை நீங்க நியாயப்படுத்துறீங்களா?
நிச்சயமாக நியாயப்படுத்தலை. அவருடைய நிலைமைய விளக்கி சொன்னேன். நீங்கள் அவர்கிட்ட ஒரு தாய் மாதிரி நடந்துக்கணும். உங்ககிட்ட அவர் பேசணும், உங்கள் கூட அவர் நேரத்தை செலவழிக்கணும், உங்கள் கூட அவர் அன்பாக இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க. அதையே நீங்கள் கொஞ்சம் மாற்றி யோசித்து பாருங்க. அவர்கிட்ட நீங்கள் இன்னும் அன்பா ஆதரவாக இருங்க. எதையுமே எதிர்பார்க்காம அவருக்கு பணிவிடை செய்யுங்க. அவர்கிட்ட குறைய கண்டுபிடிக்காதீங்க. அவர்கிட்ட எதிர்மறையாக பேசாதீங்க.
நீங்கள் ஒரு டாக்டர், உங்களுக்கு நான் அதிகமாக சொல்ல வேண்டாம். ஒரு பேஷண்ட்டை கவனிக்கிற மாதிரி அவரை நீங்கள் கவனிக்கணும்.
அவருக்கு மட்டும்தான் மன கஷ்டமா? இவளுக்கு இல்லையா? இவளும் மனுஷி தானே, இவளுக்கும் அன்பு ஆதரவு தேவையில்லையா?
நான் சொல்ல வர்றதை நீங்கள் சரியாக புரிஞ்சிக்கல. டாக்டர் சுதாகர் ஒரு நோயாளி நிலைமையில இருக்கிறாரு. அவரை சுகப்படுத்துறது ஜெயா கையில் தான் இருக்கு. அவர் சீக்கிரமே சுகமாகி நார்மல் நிலைமைக்கு வரலாம். ஆனால் அது வரைக்கும் நீங்கள் தான் பொறுமையாக அவரை பார்த்துக்கிடணும்.
சரி டாக்டர்.
அவர் முன்னாடி அழாதீங்க. அவர் மேலே குற்றம் கண்டுபிடிக்காதீங்க. அவர் மனம் நோகும்படி எதுவும் பேசாதீங்க.
சரி டாக்டர்.
நீங்கள் இப்படி நடந்துக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக அவர்கிட்ட சீக்கிரமே ஒரு முன்னேற்றம் தெரியும்.
ஓகே டாக்டர், உங்களுக்கு ரொம்ப
தோழியரே வணக்கம். தவறான உறவு அப்படிங்கிற கதையை நாம் பார்த்தோம். ஒருவனுக்கு ஒருத்தி தான் நியதி. அதுதான் நம்ம கலாச்சார பண்பு. நம்ம வேதம் கொடுக்கும் கட்டளையும் அதுதான். ஒருவன் ஒருத்தியோட தான் வாழணும். நமக்கு மனைவியோ கணவனோ பல குறைகளோடு இருக்கலாம். ஆனால் நிறை குறைகளோடு அவங்கள ஏற்றுக்கிட்டு அவங்களோட சந்தோஷமாக வாழ்கிறது தான் தேவன் எதிர்பார்க்கிறாரு. இந்த கதையில் அந்த கணவன் இன்னொரு தவறான உறவு வச்சிருக்கிறான். ஆண்கள் ஏன் தவறான உறவை நாடி போகிறாங்க? அதுக்கு பெண்களாகிய நாம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு கலந்துரையாடலை நாம் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம ஸ்டுடியோவுக்கு மிஸ்ஸஸ் ஜெசிகா செல்வின் வந்திருக்காங்க. வணக்கம்.
வணக்கம் தாரதி.
எங்கள் ஸ்டுடியோவுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆண்டவர் என்ன இந்த டிடபிள்யூஆர் மினிஸ்ட்ரியில் யூஸ் பண்ணுறாருன்றது எனக்கு மிக சந்தோஷமாக இருக்குது.
சரி, தவறான உறவு அப்படின்னு நம்ம பார்த்தோம். இதில் வந்து அவன் வந்து இன்னொரு உறவை வச்சிருக்கிறான். ஃபோனில் பேசி ஒய்ஃபை கொஞ்சம் இக்னோர் பண்ணுறான், நெக்லெக்ட் பண்ணுறான். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஒருவேளை இந்த மாதிரி உறவு சிக்கல்கள் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள வித்தியாச கோணங்களில் வரும். இதில் வந்து தவறான ஒரு உறவாக அது வருது. அடிக்கடி அவங்களுக்குள்ள ஆர்கியூமெண்ட்ஸ் வரலாம், கருத்து வேறுபாடுகள் வரலாம். எஸ்பெஷலி இந்த ஃபர்ஸ்ட் ஃபியூ இயர்ஸ் அந்த அட்ஜஸ்டிங் பீரியடில் அவங்களுக்கு வரலாம். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஏன் தவறான உறவு அவங்களுக்கு வரணும், அப்போ பெண்களும் அதுக்கு காரணமாக இருக்குமோ அப்படின்ற ஆங்கிளில் நம்ம நினச்சோன்னா, ஒருவேளை இந்த ஸ்டோரியில் அசச் அவள் ரொம்ப பெரிய காரணம் இல்லாட்டால் ஜென்ரலாக நம்ம அதை யோசித்தோன்னா, லேடிஸ் வந்து சின்ன சின்ன விஷயங்களையும் பெருசுப்படுத்தி நேக் பண்ணும்போது அவன் நேச்சுரலாக வீட்டை விட்டு வெளியே இருக்கணும், கூட நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு பிந்தி வரலான்ற ஒரு எண்ணம் வரலாம்.
அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்தாலும் இமீடியட்டாக பிரச்சனையும் தான் காரியங்களையுமே பேசுறது. கொஞ்சம் லிசனிங் இயர், கேட்கறதுக்கு தீவிரமாயும் பேசுகிறதுக்கு பொறுமையாயும் கோபிக்கிறதுக்கு தாமதமாயும் இருங்கள்னு பைபிள் சொல்லுது. ஸோ இதை கொஞ்ச நாள் இவங்களும் அதை எடுத்துக்கிடணும். பிறகு இந்த சிக்கல்கள், உறவு பிரச்சனைகள் வராதுன்னு நான் சொல்ல மாட்டேன், வரும். ஏதாவது ஒரு விதத்தில் அது அப்படி பீப் பண்ணும்போதே இம்மிடியட்டாக அதை கொஞ்சம் கவனிச்சுக்கணும். ஆன்ற ஒரு கோபம்ன்றதை சொல்லும்போது கூட நைட்டுக்குள்ளே அதை சரி பண்ணிருங்க. சூரியன் அது மாதிரி கணவன் மனைவி பிரச்சனையில் இந்த உறவு விரிசலை ரொம்ப ஆக விடக்கூடாது. இப்போ இவங்க இதில் ரெண்டு பேரும் ஒரு ஐடியல் கப்புளாக தான் முதல்ல ஆரம்பம் பார்த்த உடனே ரெண்டு பேரும் டாக்டர்ஸ், அவங்க அம்மா அப்பா எவ்வளோ கனவுகளோடு அவங்கள ஐடியலாக இருப்பாங்க, ஐடியல் பார்ட்னர்ஸாக இருப்பாங்க, லைக் மைண்டடாக இருப்பாங்க, ஒரே மெடிக்கல் ஃபீல்ட் சேலஞ்சஸை ஈஸியாக ஹேண்டில் பண்ணுவாங்க. ரெண்டு பேரும் அப்படி தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. இடையில சத்ரு உட்புகுறான். அப்போ உள்ளே வரும்போது அதை நம்ம இனங்கண்டு கொள்ளணும். அதை யாராவது ஒருத்தர் இனம், இப்போ இவா ஜெயா வந்து அதை கொஞ்சம் பிந்தி, தோ not very late, கொஞ்சம் பிந்தி தான் அதை கண்டுபிடிக்கா. அப்போ அந்த வந்து உறவு சிக்கலை அந்த விரிசலை அதிகம் ஆக விட்டுறக்கூடாது. இப்போ ஆல்ரெடி இவனுக்கு கொஞ்சம் கிராக் அதிகமாயிட்டு, முதல்ல கிராக்காக இருந்திருக்கும், அதிகமாகி அவன் இப்போ அவளை பார்க்க விரும்பலை, அவள் கூட இருக்க விரும்பலை, அவன் புலம்பலை கேட்கல, ஈவன் பிள்ளைய பற்றி பேசும்போது கூட அவனுக்கு எரிச்சலும் கோபமும், பிள்ளைகிட்டேயும் கோபம் வருது. அது அப்படி மவுண்ட் ஆகிக்கிட்டே வருது. அப்போ அந்த விரிசலை அதிகப்படுது. ஆனால் இந்த விரிசல் அதிகப்படும் போது இவங்க ரொம்ப கவனமாக இதை கையாள வேண்டியது இருக்குது. இவளுக்கு பொறுத்த மட்டும் அழகாக கல்பனான்னு ஒரு நல்ல ஃப்ரெண்டு அவளுக்கு கிடச்சிருக்கு பாருங்க. இப்போது ஆண்டவர் நம்ம பார்ட்னராக வச்சுக்கிடணும். முப்புரி நூல் அட அறாது. எந்த மேரேஜ்லேயுமே ஆண்டவரை பார்ட்னராக ஆக்கிடணும். அப்போ இவா வந்து ஜெயா தான் இப்போ அதில் விக்டிமைஸ் ஆகிறா. அப்போ ஆண்டவருடைய துணையோடு ஒரு மனித உதவி அவள் நாடும்போது ஒரு நல்ல கவுன்சிலிங் கொடுக்குற ஒரு நல்ல பிள்ளையை இந்த சூழ்நிலையை அவள் நாடிட்டா. இப்போ அவள் she did not fan the fire. ஏய் உன் புருஷனை பாரு, கண்டுக்கிடாத, அவனுடைய மொபைலை நோண்டி இப்படி பாரு அப்படி அப்படிலாம் அவள் சொல்லலை. ரொம்ப அழகாக அவளுக்கு. அதனால இனிமேல் என்ன செய்யணும், பாஸ்ட்டை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டா.
இனிமேல் என்ன செய்யணும், ஆமா
இனிமே என்ன செய்யணும், நீ நல்ல பக்தி உள்ள பிள்ளை தானே, நீ தான் இன்டெலிஜென்ட், அவளை என்கரேஜும் பண்ணிக்கிறா. அதே நேரத்தில் அழகான ஒரு மாற்றி யோசின்னு சொல்லுவா தெரியுமா, மாற்றி யோசிக்க சொல்றா. நம்ம ஒரே பீட் அண்ட் ட்ராக்ல யோசிக்காம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இதை அப்படிங்கும்போது ஆண்டவர் அதுக்கு உரிய விஸ்டம் தருவார். இவங்க அப்படி ஒய்ஸா அவரையே அந்த சந்திரன் டாக்டரையே அவங்க கான்டாக்ட் பண்ண, எனக்கு அதில் ரொம்ப பிடிச்சிருந்தது என்னென்னா, சந்திரன் வந்து ரொம்ப நல்ல ஒரு கேரக்டராக அவர் யாரையும் ப்ளேம் பண்ணலை, பிளேமை தான் மேலேயே எடுத்துக்கிட்டார். ஒரு ஐடியல் கிறிஸ்டியன், Though not he professes to be a Christian.
முதிர்ச்சியான மனிதர்.
அவர் சொல்லலை நான் பெரிய அப்படிலாம் சொல்லலை, ஒரு சாதாரண டாக்டராக தான் பேசுகிறாரு. ஆனால் அவர் என்ன செய்கிறாரு, அந்த பிளேமை தான் மேலே எடுத்துக்கிட்டு, என் ஒய்ஃப் போனதுக்கு நான் தான் காரணம், அவட்ட எல்லாம் பேசிட்டேன், எல்லாம் முடிச்சிட்டேன், நீங்கள் கவலையே படாதீங்கன்னு ஒரு நல்ல அஷூரன்ஸ், ஒரு செக்யூரிட்டி இவளுக்கு கொடுத்து எப்படி ஒய்ஃபை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இந்த ப- படுவா ரஸ்கல் இவன் என் உடைய ஒய்ஃபு கிட்ட இப்படி பேசினானேன்னு இவன்ட்டையும் கோவப்படலை, அவனையும் ரொம்ப அன்போட ஒரு சைக்கலாஜிக்கலாக அவனை நீ புரிஞ்சுக்கணுமா, நீ தான் தாய் மாதிரின்னு நல்லா வேண்டிய எல்லா அட்வைஸுமே நம்ம ஸ்டோரியில் பார்த்துட்டோம். ஒரு ஒய்ஃபாக அவள் என்னெல்லாம் செய்யணுன்றதை பார்த்துட்டு அவளையும் புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப அழகாக அந்த உறவு சிக்கலை ஒரு முடிச்சி மாதிரி இருந்ததை அப்படி நீட்டாக எடுத்து விட்டுட்டார். எல்லாருக்கும் இப்படி அமையுமா? அது சொல்ல முடியாது. எப்படி தவறான உறவுன்னு ஒரு சைடு இருக்கோ, அப்போ தவறு இல்லாத ஒரு உறவை நம்ம கொண்டு வரணும். அப்போ நான் யோசித்தேன், prevention is always better than cure. கணவன் மனைவி உறவை காப்பாற்றணும், அதுக்கு எஃபர்ட் எடுக்கணும். ஒருவேளை சில ஹஸ்பண்ட்ஸ் ஒய்ஃபுக்கு அப்ரிஷியேட்டே பண்ண மாட்டாங்க, அவள் என்ன செஞ்சாலும். அது மாதிரி ஒய்ஃப்ஸும் கிராண்டடாக எடுத்துக்கிடுவாங்க, நம்ம ஹஸ்பண்ட் நமக்கு தான் அப்படின்ட்டு. இதில் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்தல், கொஞ்சம் ஒரு அருமையாக ரெண்டு பேர். ஆண்டவர் வந்து ஒரு இடத்துல மனைவியை பற்றி சொல்லும்போது மல்கியாவில் உன் உடன்படிக்கையின் உன் தோழியும் உன் உடன்படிக்கையின் மனைவியான உன் இளவயதின் மனைவி, ரொம்ப அழகா அதில் வரும் மல்கியாவில். அவர் ஒரு தோழி, ஹெல்ப்மேட், ஈக்குவல், ஏற்ற துணை. ஆண்டவர் இன்ஸ்டிடியூட் பண்ண இந்த மேரேஜை பற்றி ரொம்ப அழகாக வரும். ஸோ நம்ம எதைனாலும் வேதத்தின் வெளிச்சத்தில் பார்க்கணும். ஜீசஸ் அதை எப்படி ஹேண்டில் பண்ணார், அதை குறித்து என்ன சொன்னாருன்னு நம்ம பார்க்கணும். ஸோ இதில் இந்த சுச்சுவேஷனில் இந்த பிள்ளைங்க வந்து ஒருவேளை ஜீசஸ்ட்டை நேராக போனாங்கன்னு டைரெக்டாக இல்லை, பட் ஜெனரலாக இப்படிப்பட்ட ஒரு உறவு பிரச்சனை உங்கள் வீட்டில் வந்துடுச்சு அல்லது வர்ற மாதிரி நீங்கள் சந்தேகப்படுறீங்க அப்படின்னா முதல்ல ஆண்டவரை நான் சொன்ன மாதிரி ஒரு பார்ட்னர் ஆக்கிக்கணும். ஆண்டவரே எனக்கு ஞானம் கொடுங்க. அப்புறம் அந்த அணுகுமுறை ரொம்ப இம்பார்ட்டண்ட். அந்த அணுகுமுறை எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்ட்டு ஒரு இதாக சொல்லாமல் கொஞ்சம் அமைதியாக அமெரிக்கையாக அவரை அப்சர்வ் பண்ணி அவருக்கு வேண்டிய அன்பை தாராளமாக கொடுத்து, சந்திரன் அவர் சொல்கிற மாதிரி அவனை ஒரு பேஷண்ட்டாக ட்ரீட் பண்ண வேண்டியது இருக்குது. இப்போல்லாம் இந்த மொபைல் இது வந்த பிறகு தான் இந்த பிரச்சனைகளே அதிகமாகுது. சரியா? அப்போது நம்ம அந்த மொபைலுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம கூட கொஞ்சம் டைம், குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். In spite of all that அவன் அவன் அப்படி தான் இருக்கான்னா என்ன செய்யணும்? கொஞ்சம் ஞானமாக விவேகமாக மாற்றி யோசித்து பொறுமையோட இதை கையாள ஆமாம், இந்த இதை படிக்க
அடுத்த சைடை பிடிக்கணும். இவ அப்படிதான் செஞ்சுட்டா. இவனா மாத்த முடியலன்னு உடனே அங்க போயிட்டா.
அங்க போனோம்னா அவர் நல்லவரா இருக்கவே ரொம்ப வசதியா போச்சு.
ஆமா
சப்போஸ் அந்த பக்கமும் ஏன்னா இன்னும் கொஞ்சம் பிரச்சனை, அந்த முடிச்சு இன்னும் கொஞ்சம் சிக்கி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படிப்பட்ட நேரம் எந்த ஒரு பாட்டில் வரும், எந்த சிக்கும் எந்த பிக்கும் அவரால் அருமல்லோ அப்படின்னு சேதமர யாவும் வரன்னு ஒரு பாட்டில் வரும். அதை நான் அடிக்கடி நினைப்பேன், ஏதாவது ஒரு காம்ப்ளிகேஷன்னா ஆண்டவரால் இதை ஷுவராக முடிக்க முடியும், அவரை எடுத்து விட முடியும். இடியாப்ப சிக்கல்னு தமிழ்ல சொல்லுவாங்க. ஸோ அதை ஆண்டவரால் முடியும் அப்படின்னு முதல்ல நம்பிக்கையை வைக்கணும். அடுத்தது விவாகம் அப்படின்றத முதல்ல கொஞ்சம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் முதல்ல இனிஷியலாகவே நல்லா தானே இருப்பாங்க. அந்த நாட்கள்லேயே அதை குறித்து ஸ்ட்ராங்காக அஸ்திபாரம் போட்டுறணும். விவாகம் கனமுள்ளதாயும் விவாக மஞ்சம் அசுசிப்படக்கூடாது, இங்கிலீஷில் டிஃபைல் ஆகக்கூடாது, மேரேஜ் பெட் அப்படின்னே வருது. அதை வந்து எபிரேயரில் சொல்லுவார் பவுல், அதை வந்து பதிமூணாம் சாப்டரில் நாலாம் வசனத்தில் சொல்லுவார். ஸோ அதை அந்த அளவுக்கு அதை கனமுள்ளதாக எண்ணணும். ஆண்டவரால் ஆரம்பிக்கப்பட்ட ஒன்று. ஆதி முதலாக அவர் ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி ஒருவனுக்கு ஒருத்தின்னு ஆண்டவர் அருமையாக ஆரம்பித்து நடப்பித்து கொண்டிருக்கிறார். யாரெல்லாம் ஆண்டவரோட கோஆப்ரேட் பண்ணுறோமோ அந்த முப்பிரி நூல் அறவே செய்யாது. ஒருவேளை அவங்களுக்குள்ள கருத்து வேற்றுமைகள் வர்றது தப்பே கிடையாது. இருந்தால் தான் ரெண்டு பேரும் ஆப்போசிட் போல்ஸ் தான் யூஸ்வலாகவே ஆண்டவர் இணைப்பார். கருத்து வேறுபாடுகள் வரும், வேற்றுமைகள் இருக்கும். In spite of all that நம்ம ரெண்டு பேரும் ஒன்று, ஒரே மாம்சம் அப்படின்ற அந்த உணர்வை வச்சுக்கிடணும். அதை விட்டுறவே கூடாது. ஹஸ்பண்ட் நமக்கு தான், அதனால் அது இன்னொருத்தி மூணாவது மனுஷிக்கு அதில் இடமே இல்லை. ஈவன் நம்ம மூணாவது நபர்கள் ஃபேமிலியில் கூட விட மாட்டோம். அப்படி இருக்கும்போது மூணாவது ஆளுக்கு நம்ம அதில் இடமே கொடுக்கக்கூடாது. அப்புறம் மேரேஜை பற்றி வேறு வேதத்தின் வெளிச்சத்தில் பார்க்கும்போது அந்த பேதுரு கூட சொல்லுவார் இல்லையா, கற்புள்ள நடக்கையினால் ஹஸ்பண்டை ஆதாயப்படுத்திக்கிடலாம். மனைவி வந்து தன்னுடைய கற்புள்ள நடக்கையினாலே வாயால் பிரசங்கம் பண்ணவே வேண்டாம், அந்த நடக்கையே அவனை ஆதாயப்படுத்திடும். அது ஒரு காரியம். அப்புறம் இந்த சந்திரனே சொல்கிறார்ல, ஃபைனலாக அவர் சொல்கிற அந்த இதில், நான் உன்னை தப்பாக சொல்லலாமா, நீயும் என்ன செஞ்சுக்கோ, உன் ஹஸ்பண்டை நல்லா புரிஞ்சுக்கோ, உன் சைடில் நீ எதை சீர்படுத்தணுமோ அதை சீர்படுத்த. நம்ம எப்போவுமே என் கண்ணில் இருக்கிற உத்திரத்தை உணராமல் அடுத்தவங்க கண்ணில் இருக்கிற துரும்பை பார்த்துட்டு நான் உனக்கு அதை எடுத்து போட உதவி செய்யட்டுமா அப்படின்னு நம்ம நம்ம நேச்சரே அப்படி தான். Easy for us to find fault with others. அப்படி இல்லாமல் நம்ம என்ன செய்யலாம், நம்மக்கிட்ட ஃபஸ்ட்டு நம்மை நாமே நிதானித்தால் நியாயம் தீர்க்கப்படும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது அது உண்மையுமே ரொம்ப கஷ்டம்தான். அதை ரொம்ப அழகாக கையாண்டா கட்டாயம் முடிவில் நிச்சயமாக வெற்றி. அவர் அவரே சொல்கிறார்ல, அவன் கட்டாயம் மாறிடுவான், treat him like a patient, அவ்வளோதான். கட்டாயம் அவர் உன் சைடு வந்து.
இன்னொன்று, அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் சைல்டு இருக்கு. ஸோ ஒரு எஸ்கேபிசம் மாதிரி வீட்டில் வந்து அந்த ஸ்பெஷல் சைல்டை பார்க்குறப்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அப்படிங்கிறப்ப அந்த மன கஷ்டத்தை போக்க ஒரு ஒரு டெம்பரரி ஒரு சீப் ப்ளஷரை நாடி.
ஆமாம், இப்போ குடிகாரன் எதுக்கு குடிக்கான்? வீட்டு கவலை, கடன் பிரச்சனையை மறக்கிறது. அதே மாதிரி படித்தவங்க மத்தியில் இப்படியும் வருது. எஸ்கேபிசம் ஒரு சொல்யூஷனே கிடையாது.
அதை வந்து வேற மாதிரி பாசிட்டிவாக அதை சப்ஸ்டியூட் பண்ணணும். ஒரு இதை ஒரு சேலஞ்சாக எடுத்து, ரெண்டு பேரும் டாக்டர்ஸ் தானே, அதனால் இதை இந்த சுச்சுவேஷனில் டாக்டர்ஸ், அதனால் அவங்க வந்து அதை சேலஞ்சாக எடுத்து நமக்கு ஆண்டவர் இப்படிப்பட்ட பிள்ளையை தான் கொடுத்துருக்காரு. ஆனால் அவன் செகண்ட் பிஏ வரைக்கும் வந்துட்டான், அவனுக்கு ஸ்கிரைப் எல்லாம் கிடைக்குது, ஆண்டவர் நடத்த தான் செய்யறாரு.
ம், ம். வந்துட்டான். ஆமா.
என்ன ஒரு டாக்டர்ஸ்க்கே கட்டாயம் பிள்ளை டாக்டர் ஆகணும்னு இருக்கும் தெரியுமா?
ஆமா.
அவங்களுக்கு அப்புறம் அது அவங்களுக்கு இல்லை. அதான் அந்த கனவு சிதஞ்ச உடனே அவன் வந்து ஒரு சின்ன பிள்ளைய போல உம், இது கிடைக்கல இன்னொரு ப்ளஷர் அப்படின்னா. இதுல நான் இன்னொன்னு நினைச்சேன், அந்த லேடி இருக்கால்ல சந்திரனுடைய ஒய்ஃப், அவளும் ஏதோ ஒரு சீப் ப்ளஷருக்காக தான் தன்னுடைய ஹஸ்பண்டுடைய நல்ல நேச்சர் அவளுக்கு தெரியாம இல்லை,
அவருடைய பிரசன்ஸ் அவளுக்கு கிடைக்கல.
ஆ, கிடைக்கல. அதனால அவளை பொறுத்த மட்டும் ரொம்ப தவறா போயிருப்பாளான்றது எனக்கு டவுட்டு தான். ஏதோ ஒரு ப்ளஷர் அவளுக்கு நல்லா பேசிக்கிட்டு தான் ஹஸ்பண்ட் வார வரைக்கும் இவர்கிட்ட கம்பெனி ரொம்ப நல்லா பேசுறாங்க இந்த சார் இந்த டாக்டர் அப்படின்னு அவ நினைச்சிருப்பா. ஆனா நான் என்ன சொல்றேன், அதுலயும் ஒய்ஃப்ஸ் ரொம்ப கவனமா இருக்கணும். நம்ம அப்படி ஒரு மாதிரி ஒரு பக்கம் போனால் அப்புறம் அவர் இன்னொரு பக்கம் தனக்கு ஃப்ரெண்டை தேடிக்கிட்டு போகிறதுக்கு இவங்களே ஒரு வாய்க்கால வெட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஸோ என்ன செய்யணும், அவள் ஞானமாக இருக்கணும். எந்த ஆண்கிட்ட பேசினாலும் ஒரு ஒரு அளவு இருக்குது, ஒரு ஒரு அளவுக்கு பேசலாம், கண்ணியமாக தேவைக்கு பேசலாம். இப்போ இவ தேவைக்கு பேசினால சந்திரன் டாக்டர்கிட்ட பேசி என் ஹஸ்பண்டுக்கு இந்த மாதிரி அஹ், உறவு இருக்குன்ற சொன்னா தேவைக்கு பேசுறது தப்பு இல்லை. ஸோ நம்ம கடவுள் நல்ல ஞானம் கொடுத்துருக்காரு, நமக்கே தெரியும் where we cross the line.
ம், ம்.
என்ன ஆண்களிடத்துல பேசும்போதும் அவங்க அப்புறம் பைபிளில் சின்ன உறவுகளை கூட நம்ம அதில் யோபு சொல்லுவான்ல, அந்த கன்னியே என் மேல் நான் எப்படி நினைவாக இருப்பேன், என் கண்களோடு நான் உடன்படிக்கை பண்ணேன்னு சொல்லுவேன் தெரியுமா? அப்போ அதுதான் ஃபர்ஸ்ட் புக் இந்த பைபிள். ஆக்சுவலாக யோபு பின்னால் வரும், ஆனால் அதுதான் ஃபர்ஸ்ட் புக் இந்த பைபிள். அப்போ அதில் ஒரு நல்ல எக்ஸாம்பிள் கடவுள் நமக்கு கொடுத்துருக்காரு, கண்களோடு உடன்படிக்கை பண்ணணும். ஜீசஸும் ஒரு ஹையர் ஸ்டாண்டர்டை நமக்கு வச்சிருக்காரு. எப்படின்னா பழைய ஏற்பாட்டில் விபச்சாரம் பண்ணுனா ஆக்ஷன் தப்பு, புதிய ஏற்பாட்டுப்படி மனசுலயே நீ வேசித்தனம் பண்ணிட்ட, விபச்சாரம் பண்ணிட்ட. எப்போ ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்த்தா, யாக்கோபு சொல்லுவார், இச்சையானது கற்பந்தரித்து பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் பூரணமாகும்போது மரணத்தை பிறப்பிக்கும். It all starts with one single glance. ஒரு சின்ன பார்வை, தவறான ஒரு பார்வை. எப்போவுமே first look is not sin, second look is sin. அதை கொஞ்சம் கவனிச்சுக்கிடணும். ஒருவேளை இதில் பெண்ணு தான் பாதிக்கப்படுறா, அதனால அவ ஆங்கிளில் நம்ம வந்து ஹஸ்பண்டை அணைச்சி வச்சுக்கணும், நம்ம ஹஸ்பண்டை நம்ம குழு இதில் வச்சுக்கணும். கண்ட்ரோல்னு இல்லை, அன்பை இங்கே ஏராளமாக பொழியும் போது வீடே ஒரு லிட்டில் ஹெவன் அவனுக்கு இருக்கும்போது வீட்டுக்கு போனாலே அவளை பார்த்தாலே ஒரு சந்தோஷம், நல்லா பேசுவா, எனக்கு நல்ல கம்பேனியனாக இருப்பான்ற ஒரு அஷூரன்ஸ் அவள் கொடுக்குற அளவுக்கு குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும். வந்த உடனே கம்ப்ளைண்ட்ஸும் பிளேமிங்கும் ஃபால்ட் ஃபைண்டிங்கும் கஷ்டப்படுத்திக்கிட்டு அன்னைக்கு உள்ள பிரச்சனையெல்லாம் கொட்டி தீர்க்கணும்னு தான் இருக்கும்.
ம். ம். ஆமா.
கொஞ்சம் வெயிட் பண்ணி அதை சொல்லலாம்.
ம், ம், ம்.
என்ன அப்போ அந்த கண்களோடு நம்ம உடன்படிக்கை பண்ணி வேசித்தன பார்வை கூட எனக்குள்ள வந்துடக்கூடாது அப்படின்ற அந்த ஹையர் ஸ்டாண்டர்டை நம்ம பிடிச்சிக்கணும்.
ஆமா. ம், ம். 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 ம்.
அதைத்தான் ஆண்டவர் நமக்கு புதிய ஏற்பாட்டில் கற்றுக் கொடுத்துருக்காரு.
ம்.
நம்ம மனசில் தாட்ஸ், மோட்டிவ்ஸ், ஆட்டிடியூட் மூணுலேயும் தாட்ஸையும் கண்ட்ரோல் பண்ணணும்.
ம். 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 ம்.
நம்ம மோட்டிவ் எதுக்கு ஒருத்தர்கிட்ட பேசுகிறோம், அதுக்கப்புறம் ஆட்டிடியூட் டுவர்ட்ஸ் That person, அவங்கள எப்படி அப்படியே பாராட்டுற மாதிரி இருக்கும், பிறகு அதுலேயே வழுக்கி விழுந்துடக்கூடாது.
ம். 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 விழுந்துறக்கூடாது. ம், ம்.
ஸோ இது வந்து ஆண்களுக்கும் இந்த பிர இந்த நிகழ்ச்சி பிரயோஜனமாக இருக்கும்.
ம், ம். ம்.
சின்ன விரிசலையும் அதிகப்படுத்த விடாமல் உடனே பிரிட்ஜ் the gap, உடனே உடனே சிமெண்ட் பண்ணிடணும், அன்னன்னைக்கே அதை கரெக்ட் செட்ரைட் பண்ணிடணும்.
ம். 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 ம்.
அப்படின்னு அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து அருமையான ஒரு குடும்ப வாழ்க்கையை தொடர முடியும்.
ம். ம், ம்.
இந்த கதையை பொறுத்த மட்டும் ஜெயாவுக்கு அந்த கொடுப்பனை கட்டாயம் கிடச்சிருக்கும்.
ம். வந்துச்சு. ம். ம். கிடைச்சிருக்கும். ஆமா.
ஏன்னா சந்திரன் டாக்டர் அவ்வளோ மெச்சூராக அதை அழகாக டீல் பண்ணார்.
ம்.
இதில் நமக்கு மெச்சூராக இருக்கக்கூடிய ஆண்டவர் நம்ம பக்கம்,
ம். ம். அவர் நமக்கு ஒரு வழிய காட்டுவாரு.
அவர் கட்டாயம் அதில் பிரச்சனை.
ம், ம்.
ஏன்னா இது அவருடைய சித்தம் இல்லை, மேரேஜ் அவருடைய சித்தம், சமாதானமாக இருப்பது அவருடைய சித்தம்.
ம். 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 ம், ம்.
நான் பர்சனலாக அதை எப்பவுமே ஃபீல் பண்ணுவேன்.
ம்.
அதாவது ஒரு சமாதானத்துக்காகலாம் ஜெபம் பண்ணோன்னா கட்டாயம் ஆண்டவர் அதை செஞ்சே தருவார்.
ம்.
நம்ம அவருடைய சித்தப்படி எதை கேட்டாலும் அதை செவி கொடுப்பார்.
ம். ம், ம். ஆமா.
ம்.
கரெக்ட்டு. ஸோ இந்த கதையில வந்து சந்திரன் தான் வந்து வழி தவறி போறான்.
சந்திரன் ஆ ஹஸ்பண்டு ம் ம்
சாரி, அ அவளோட ஹஸ்பண்டு தான் வழி தவறி போறான். ஆனாலும் நீங்க வந்து அந்த பெண்கள் நம்ம எப்படி இருக்கணும், நம்ம வழி தவறி போகக்கூடாதுங்கிறத பத்தியும் நீங்க சொன்னீங்க.
ம் சேர்த்து சொல்லிடு.
அது ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். ஆமா.
ம்
ஆண் வந்து வழி தவறி போறான்.
ம் தடுக்கணும்.
அவன் போகாம நம்ம எப்படி தடுக்கணுங்கிறதையும் சொன்னீங்க.
ம்
அதே மாரி நம்மளும் வழி தவறி போயிறக்கூடாது.
போயிடக்கூடாது.
அதுக்கு போகாம இருக்கிறதுக்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் நீங்க
ம் it all begins with a கிளான்ஸ்ன்றதில் கவனமாக இருக்கணும்.
ஆமா. அப்படிங்கிறதையும் கிளியரா சொன்னீங்க. ஆமா. இது வந்து இப்போ இந்த காலத்துல வந்து நீங்க சொன்ன மாரி மொபைல் வந்த உடனே ரொம்ப அதிகமா தான் ஆயிப்போச்சு.
ம் ம்
ஏன்னா வெரி ஈஸி. இந்த ரீச்சிங் வந்து ரொம்ப ஈஸியா இருக்குது.
ஆமாம், தப்பு இல்லைன்னு தான் ஆரம்பிப்பாங்க.
ஆமா, ஆமா. ஜஸ்ட் ஒரு டாக் தானே.
அப்புறம் அந்த ஆமாம்
பேசுறதுல என்ன தப்புன்ட்டு. அப்ப ராத்திரியெல்லாம் படுக்காம பேசுறப்ப உடலும் கெடுது இல்லையா?
ம் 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 ம்
அ அது மாரி நம்ம ரொம்ப கிளியரா தெரியல. எவ்வளோ தூரம் அவங்களுடைய உறவு போயிருக்குன்னு தெரியல.
ஆனால் அப்படி மோசம் இல்லைன்னு சொல்கிறாரு, நம்புறேன்னு தான் சொல்கிறாரு.
பேச்சோட நிக்குதா? நான் அப்படி நம்புறேன் அப்படிங்கிறாரு.
ஆ
ஆமா. நான் அவ சொன்னா ஒண்ணும் இல்லன்னு நான் அத நம்புறேன் அப்படிங்கிறாரு. பட் நமக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்ல.
அதனால தான் அது காட் லைக் நேச்சர்னு நான் நினச்சேன்.
ம். ஆமா. அது நமக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்ல. ஏன்னா தவறு தவறு தான்.
ம் ஆமாம்
அது பேச்சோ, பார்வையோ அல்லது அதற்கு மேல அது உறவு வரைக்கும் போச்சோ நமக்கு தெரியல.
ம் ஒரு கரெக்ட், தவறு தான்.
ஆனா தவறு தவறு தான். அந்த தவற வந்து நல்லா நிர் நீங்க நல்லா அவர் வந்து சரிப்படுத்திட்டாரு. அதே மாரி நம்ம வாழ்க்கையிலயும் இருக்கும்.
ம் ம்
அத நம்ம வந்து இப்படி சரிப்படுத்தணுங்கிறத அழகா சொன்னீங்க. அது மாரி நான் பெண்களாகிய நாமும் எவ்வளவு கற்போட இருக்கணும், எவ்வளவு கவனத்தோட இருக்கணும்னு சொன்னீங்க.
ம் ஆமாம், கற்புள்ள ஒரு நடக்க நமக்கு வேணும். அது வந்து இங்கே ஆரம்பிக்கணும்.
ம், ம்.
தாட் லெவல்லையே அந்த பரிசுத்தம் நம்ம காத்து கொள்ளணும்.
ஆமா, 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 ஆமா. இருக்கணும். ஆமா, ஆமா. எல்லாத்துக்கும் வேர் அங்கிருந்தானே வருது இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஆ, சரி. அ நீங்க நல்லா கிளியரா சொன்னீங்கக்கா. Thank you so much. ம்.
Thank you.
என்ன தோழியரே, கலந்துரையாடலை கேட்டிங்களா? தவறான உறவு தவறு தான். என்ன ஒரு எக்ஸ்கியூஸ் அதுக்கு கொடுத்தாலும் அது தவறு தான். ஆண்கள் தவறாக போகிறது வந்து ஏதோ பல காரணங்கள் அவங்க சொல்லலாம், ஆனால் அது தவறு தான். ஆனால் பெண்களாகிய நாம இந்த நேரத்தில் என்ன செய்யலாம்? கொஞ்சம் உங்கள் கணவர்கிட்ட அன்பாக நடந்துக்கோங்க. அவங்க வந்த உடனே அவங்கள பற்றி விசாரிங்க, உங்கள் கரிசனையை காட்டுங்க, உங்கள் நேசத்தை வெளிப்படுத்துங்க, அவங்களுக்கு விருப்பமானதை செஞ்சு கொடுங்க. சமையலில் வந்து அவங்களுக்கு இஷ்டமானதை சேர்த்து செஞ்சு கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்துங்க. அவங்க பேசுகிறத கேளுங்க. நீங்களும் அவங்களோட அன்போட உறவாடுங்க. குழந்தைய பற்றி ரெண்டு பேரும் சேர்ந்து குழந்தைகளோட டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் ஹாபியில் ஈடுபடுங்க. இப்படி நீங்கள் வந்து ஒருத்தரோட ஒருத்தர் இருக்கிறதே அடுத்தவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி வச்சுக்கோங்க. சும்மா கணவன் இருக்கும்போது கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டோ, குறை சொல்லிக்கிட்டோ, அல்லது முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டோ அப்படி இருந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு இஷ்டமே இருக்காது இல்லையா? ஸோ பெண்களாகி அதுக்காக நான் அவங்க செய் நீங்கள் அப்படி இல்லாட்டி அவங்க போகணுங்கிறத நான் சொல்ல வரலை. ஆனாலும் நம்மளால் முடிஞ்ச அளவு அவங்கள வந்து சந்தோஷமாக இருக்க வைப்போம். அதுக்கு மேலேயும் தவறு நடக்குது அப்படின்னா நம்ம ஆண்டவர்கிட்ட போய் அதை முறையிடணும், அல்லது ஒரு நல்ல கவுன்சிலர்கிட்ட போய் நம்ம அந்த குறைகளை சொல்லி அதற்கு தீர்வு காணணும். சரி தோழிகளே, அடுத்த நிகழ்ச்சியில் நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வாரம் பரிசு வெல்ற நேயர் நீங்களாவும் இருக்கலாம். மிஸ்டு கால் கொடுக்க வேண்டிய போன் நம்பரை குறிச்சுக்கிறீங்களா? பூஜ்ஜியம் நான்கு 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 ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று இரண்டு இரண்டு எட்டு.
தோழிகளே, நீங்க தொடர்ந்து எங்க நிகழ்ச்சிகளை பார்க்குறீங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, உற்சாகத்தையும் கொடுக்குது. நீங்க எங்க நிகழ்ச்சியில கலந்து கொள்ள ஆசைப்படுறீங்களா? அப்படின்னா நீங்க எங்களை தொடர்பு கொள்ளலாம்.